என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேர்களுக்கு நன்றியும் வணக்கமும் இப்போது நான் பார்க்க போவது இப்போது நான் பார்க்க போவது சிவகார்த்திகன் நடிக்கும் மதராசி படத்தினுடைய திரை விமர்சனம் மதராசின்னு ஏன் பேரை வச்சுருக்காங்கன்னா இந்த படத்தில் மெயின் பாயிண்ட்டே அதான் அதாவது நம்ம வந்து வெள்ளக்காரனும் நம்மளை மதராசின்னு சொன்னால் அதே போல் மற்றவர்கள் குறிப்பாக வடக்கிந்திய வடக்கு இருந்து வர்ற வட இந்தியர்கள் எல்லாருமே நம்மளை பார்த்து மதராசின்னு சொல்லுவோம் அதுதான் கதை அமைப்பு எப்படி வந்து விஜய் துப்பாக்கிய துப்பாக்கி படத்தில் நம்ம ஆள்கிட்ட கொடுத்துட்டு போனாரோ இன்ட்ரூலுக்கு அப்புறம் துப்பாக்கியை பற்றிய படம் தான் இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ருக்மணி வசந்த் வித்யுத் ஜமால் விக்ராந்த் டான்சிங் ரோஸ் மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள் சுதீப் எல்மோன் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார் அனிருத் இசையமைத்திருக்கிறார் கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கி இருக்கிறார் ஏஆர் முருகதாஸ் இந்த படத்தில் சகல ஐட்டமும் இருக்கிற ஒரு மசாலா என்டர்டெயின்மெண்ட்டாக தான் ஏஆர் முருகதாஸ் இயக்கியிருக்கிறார் இந்த கதையை ஷாருக் கானிடம் சொல்லி ஷாருக் கான் ஓகே செய்யலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் டைம் எடுக்குன்னு சொன்னார் அந்த நேரத்தில் சிவகார்த்தியன் ஏஆர் முருகதாஸுக்கிட்ட நம்ம ஒரு படம் பண்ணோன்னு சொன்ன உடனே அந்த கதையை சிவகார்த்திகேயனுக்கு தகுந்தபடி குடும்ப சூழலில் சிறுவர்களுக்கும் பிடிக்கிற மாதிரி மாற்றி இருக்கிறேன் என்று சொன்னார் ஏஆர் முதுதாஸ் ஒரு ஜாலியான மனுஷன் ஆனால் வித்தியாசமான மனுஷன் ஆனால் மனநோயாளியா அப்படின்னு கேட்காதீங்க மனநோயாளி இல்லை மனநோயாளி மாதிரி வேற மாதிரி தோற்றம் அளிக்கிற ஒரு வித்தியாசமான பாத்திரம் சிவகார்த்திகனுக்கு அது படம் பார்த்தா தெரியும் இன்டர்வியூல்லைக்கு ஒரு ஜாலியாக படம் போகுது எப்போவுமே கதை வந்து இன்டர்வியூலுக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும் அப்படி ஜாலியாக இருக்கிற இளைஞர் சிவகார்த்தியன் ஆர்பரில் சென்னை ஆர்பரில் கடத்தல் நடக்குது கடத்தலாம் முக்கியமானது வெப்பன்ஸ் துப்பாக்கிகள் வெடிகுண்டு இந்த மாதிரியான ஐட்டங்கள் கடத்தப்பட்டிருக்கு இதுக்கு காரணம் யாருன்னா வித்யுத் சமாலும் டான்சிங் ரோஸும்தான் டான்சிங் ரோஸ்னால் அவங்களுக்கு தெரியும் அவர் இந்த படத்தில் ஒரு வில்லனை அடிச்சிருக்காரு வித்தியுத் ஜமாலுக்கும் அவருக்கும் நல்லா பொருந்தது இந்த பக்கம் பிஜு மேனனும் விக்ராந்தும் எண்ணிய அதிகாரிகள் தேசிய படை அதிகாரிகள் இவங்க ரெண்டு பேருக்குள்ளே மோதல் நடக்குது அதாவது கடத்தல்காரர்களுக்கும் பிஜு மேனன் விக்ராந்த் கோஷ்டிக்கும் மோதல் நடக்குது இந்த மோதல் நடக்குதலில் லாவகமாக வாட்டி கொள்கிறார் ஒரு வசந்தம் குடும்பம் நம்ம கதாநாயகம் உள்ளே வர்றாரு காப்பாற்றுறாரு பொதுவாகவே ஏஆர் முருகாஸ் படத்தில் எவ்வளவு சமூக விழிப்புணர்வு ப விஷயங்கள் இருக்கோ அளவுக்கு காதலும் இருக்கும் ஏன்னா இளைஞர்கள் இருப்பது காதல் காட்சிகள் தான் காதல் காட்சிகள் தான் வர வரமாட்டாங்க அந்த அடிப்படையில் சிவகார்த்தியனும் ருக்மணி வசந்தும் ரொம்ப அன்னியன்னியமாக கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அட் த சேம் டைம் ருக்மணி வசந்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தரும் காதல் காட்சிகளில் ஆனால் நம்ம சிவகார்த்தியும் சீரியஸாக இருப்பார் அது அவருக்கும் வித்தியாசமாக தெரியுது நமக்கும் வித்தியாசமாக தெரியுது இதுக்கு மேலே வேறு கதையெல்லாம் சொன்னோம்னால் யோ லூசையா நீ ஏன் கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன் படம் பார்க்க வேண்டாமா என்று நிறைய ரசிகர்கள் என்னை வற்புறுத்துவதால் மேலே ஓட்டமாக நான் சொல்லியிருக்கேன் இந்த படத்தில் சிவகார்த்தியன் யாருக்குனேன்னு சொன்ன மாதிரி ஒரு டைப்பாக நடிச்சிருக்காரு ஆனால் அந்த டைப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் விதமாக நடிச்சிருக்காரு சிவகார்த்திகேயன் இப்போ இப்போல்லாம் வர்ற படங்களில் ஒவ்வொரு படங்களிலும் தன்னை மாறுபடுத்தி மாறுபட்ட தோற்றத்துக்குள் தன்னை பூத்தி நம்மளை சந்தோஷப்படுத்துகிறார் ஒரே ஸ்ரீரி நடிக்கிறது நடிக்கிறதில்ல சிவகார்த்திகேயன் அதுதான் முக்கியமான விஷயம் இது ஏஆர் ஒரு விதாசு அவர் ஒரு நல்ல மோல்டு பண்ணியிருக்கார் யாரு நம்ம சிவகார்த்தி ஏன்னா பின்னிட்டாரையா அப்பா பின்வீட்டாரையா அவர்கிட்ட இப்படிலாம் ஒரு பொட்டன்ஷியாலிட்டி ஆக்டிங் கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்ற கேள்வி எடுக்கிற அளவுக்கு சும்மா அசத்தல் பண்ணியிருக்கார் சிவகார்த்திகன் தன்னோட தனக்கு என்ன அந் திறமை இருக்கிறதோ அதுலேருந்து அந்த பாத்திரத்தை எடுத்து பண்ணியிருக்கார் சிவகார்த்தியன் அட்டகாசன் ஆரம்பத்தில் இந்த படத்தில் சிவகார்த்தியனுக்கு ஜோடியாக ரெண்டு பெரிய நடிகள்ட்டு போய் கால்ஷீட் கட்டுக்காங்க அந்த கால்ஷீட் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குள்ளே நம்மளால ஏஆர் முருதாசு ருக்மணி வாசன் நடித்த கன்னட படம் ஒன்றை பார்த்துருக்காரு வாய் அந்த ருக்மணி ஹாஸ் அதான் ஹீரோயின்னு சொல்லி கதை சொல்லியிருக்காரு கதை சொன்ன உடனே ருக்மணி வசந்த் சாக் இந்த படத்தில் நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் சார் எனக்கு தமிழில் ஒரு பெரிய என்ட்ரியா இருக்குன்னு சொல்லி நடிச்சிருக்காரு அது நிரூபிச்சிருக்கார் அது யாரையா இது மோசமாக மொக்க அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் யார் இந்த ருக்குமணி வசந்த் என்று கேட்டு கேட்க வைத்திருக்கிறார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ருக்குமணி வசந்து தமிழ்நாட்டில் தமிழ் படத்தில் ஒரு பெரிய கலைக்கு ஒரு ரவுண்டு வருவார் அதே போல் விக்ராந்து பல படங்களில் கதாநாயத்தவர் இந்த படத்தில் விஜு மேனனும் விக்ராந்தும் அந்த தேசிய பாதுகாப்பு படை அதிகாரிகள் அதுக்கு ஏற்ற உடம்பு ரெண்டு பேரும் இப்போ அந்த எண்ணிய அதிகாரிகளாகவே மாறிவிட்டாரு வித்யுத் ஜமால் ஏற்கனவே துப்பாக்கியில் வில்லன் நடித்தவர் இந்த பாத்திரத்துக்கு அவர் தான் ஏன் பொருந்துவாருன்னு வித்யுத் ஜம்மாலாக மறுபடியும் நடிக்க வச்சுருக்காரு ஏஆர் முருதாஸ் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா வித்யுத் ஜம்மால் இப்போது ஹிந்தியில் பல படங்களில் கதை அடிச்சிக்கிட்டு இருக்காரு தமிழில் ஒரு துப்பாக்கியை தொடர்ந்து ஒரு நல்ல ரசிகர்கிட்ட நமக்கு வேணும் அப்போ தான் நாம் நடிச்ச இந்தி படம் போடுங்கிறதுக்காக கதாநாயகனாக இருந்தே என்ன உள்ளன என்னன்னு சொல்லி வித்யுத் ஜமால் நடித்திருக்கிறார் விஜய் ஜெமாலும் டான்ஸிங் ரிவர்ஸும் அந்த கடத்தல்கார கும்பலில் வராரு என்னால் ரெண்டு பேருமே வந்து கொடூரமாக எடுத்துருக்காங்க ஆனால் அதே சமயத்தில் நம்ம பிஜு மேனனும் அந்த வில்லன் வில்லன் மாதிரியே அந்த போலீஸ் அதிகாரி இடங்களை கொண்டு போயிருக்காங்க ரொம்ப பரபரப்பாக இருக்குது இந்த ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு சிவகார்த்தியன் தவி தவிக்கும் போது எந்த பக்கம் போகிறாரு சிவகார்த்தி போலீஸ்காரங்க ஆதரவு கொடுக்குறாங்களா பிஜுமேனன் குரூப் ஆதார் கொடுக்குதா இல்லை விஜய்யான் கொல்ல போகிறாங்களாங்கிறது ரொம்ப பரபரப்பாக பண்ணியிருக்கார் ஏஆர் முருகதாஸ் இனிமேல் ஆக்ஷன் ஹீரோவாக சிவகார்த்தியன் ஈஸியாக நடிக்கலாம் அவர் அதுக்கு பொருத்தமானவர் என்பதை நிரூபித்திருக்கிறார் சிவகார்த்தியன் அதை அழகாக படமாக்கியிருக்கார் ஏஆர் முருகதாஸ் பொதுவாகவே சிவகார்த்தியன் படங்கள் நிறைய சிறுவர்களை அட்டாச் பண்ணி இருக்கும் இந்த படத்தில் கொஞ்சம் சிறுவர்களை அட்டாச் பண்ண மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் சண்டை காட்சிகள் அதிகமாக இருக்கிறது காரணமாக கொஞ்சம் ப ச பசங்க பயப்பிடுவாங்க முக்கியமான விஷயம் படம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது நீளம் அதிகம்தான் அதை எந்த விஷயத்துலேயும் சொல்ல முடியாது ஆனால் அதே சமயத்தில் குடும்பத்தினர் அனைவரும் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய பொழுதுபோக்கு மசாலா ஆக்ஷன் படமாக இருக்கும் மதராசி இந்த படத்தின் ஒளிப்பதிவாளர் சுதீப் எல்மோ அது போர்க்கள கட்சி காட்சிகளானாலும் சரி துறைமுக காட்சிகளானாலும் சரி ஜாலியாக ஒரு உருன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வேறு மாதிரி செய்கிற சிவகார்த்திகன் காட்சிகளானும் சரி மிக அருமையாக ஒளிபயிசிருக்கிறார் கே கேமராமேன் அவருக்கு நமது பாராட்டு ஏஆர் முருதாஸ் அவருக்கு இந்த படம் கட்டாயமாக ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கார் ஏன்னா அவர் இயக்கிய இந்தி படமும் சரியாக போகலை தமிழ் படங்களும் சரியாக போகலை அந்த அடிப்படையில் கொஞ்சம் வீறு கொண்டு எழுந்திருக்கிறார் தன்னுடைய தோல்வியிலிருந்து மீழ்வதற்கு ஒரு புதிய எழுச்சியோடு வந்திருக்கிறார் ஏ ஆர் முருதாசன் சொல்லலாம் இப்போது நான் சொன்னது என்னோட பார்வை என்னோட விமர்சனம் ஆனால் உங்களுக்கு உங்கள் கருத்தை நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க அதுதான் எங்களுக்கு அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு அடிப்படையாக இருக்கும் மீண்டும் சந்திப்போம் வாழ்க வளமுடன்